ஏழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு பல்லவர்கள் ஆட்சி செய்தனர். பல்லவர்களின் ஆட்சி பகுதி சோழ பாண்டிய அரசுகளின் பகுதிகளை உள்ளடக்கியதாக இருந்தது. முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம் வாதாபி. தொண்டை மண்டலம் எந்த அரசின் மையப்பகுதியாக இருந்தது? பல்லவர். பல்லவர்கள் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு. காசக்குடி செப்பேடு பல்லவர்களை பற்றி அறிய பயன்படுகிறது. பல்லவர்கள் பற்றிய பல்லவர்கள் பற்றி குறிப்பிடும் இலக்கியங்கள் மத்தவிலாச பிரகசனம், பெரிய புராணம், அவந்தி சுந்தரி கதை, கலிங்கத்துப்பரணி, நந்தி கலம்பகம். தொடக்க கால பல்லவ அரசர்கள் யாரின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தார்கள் என்றால் சாதவாகனர்களின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தார்கள். பல்லவ பேரரசை உருவாக்கியவர் சிம்ம விஷ்ணு. களப்பிரர்களை ஒழித்த பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு. தமிழகத்தில் களப்பிரர்களின் ஆட்சி காலம் கிபி முந்நூறு டு கிபி அறுநூறு. தமிழகத்தின் இருண்ட காலம் களப்பிரர் காலம். சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மனின் மகன் முதலாம் நரசிம்மவர்மன். பல்லவ அரசர்களை சரியாக ஏறுவரிசைப்படு ஏறுவரிசையில் எழுதினால் சிம்ம விஷ்ணு, முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நந்திவர்மன், அபராஜிதவர்மன். ராம ராஜசிம்மன் என அழைக்கப்படுபவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். கடைசி பல்லவ மன்னன் அபராஜிதன். முதலாம் மகேந்திரவர்மனின் படை தளபதி பரஞ்சோதி. அறுபத்தி மூணு நாயர்களில் ஒருவரான சிறுதொண்டர் என அழைக்கப்படுபவர் பரஞ்சோதி. வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமையேற்றவர் பரஞ்சோதி. தமிழகத்தில் கணபதி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் பரஞ்சோதி. வாதாபி படையெடுப்பு வெற்றிக்கு பின்னர் பரஞ்சோதி சிவபக்தராக மாறினார் என கூறும் நூல் பெரிய புராணம். முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் அப்பர். அப்பர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை மகேந்திரவர்மன் அறிமுகம் செய்தார். அந்த கட்டிடக்கலை மகேந்திரவர்மனின் பாணி என்று அழைக்கப்படுகிறது. மத்தவிலாச பிரகசனம், குடிகாரர்களின் மகிழ்ச்சி என்ற நாடகத்தை எழுதியவர் முதலாம் மகேந்திரவர்மன். மத்தவிலாச பிரகசனம் நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது என்றால் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் மகேந்திரவர்மன் எழுதிய நூல் மத்தவிலாச பிரகசனம்.
மகேந்திரவர்மனின் ஆட்சி காலத்தில் வாதாபியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மேலை சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசி. முதலாம் நரசிம்மவர்மனின் காலம் கிபி அறுநூற்றி முப்பது டு அறுநூற்றி அறுபத்தி எட்டு. மேலை சாளுக்கியர்களின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றியவர் முதலாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் புலிகேசியை வென்ற பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன் அவைக்கு வருகை புரிந்த சீன பயணி யுவான்சுவாங். இரண்டாம் நரசிம்மர் இரண்டாம் நரசிம்மவர்மனின் காலம் கிபி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. காஞ்சிபுரம் கைலாசநாதரை கோயிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். அவனி சிம்மன் என்று அழைக்கப்படுபவர் சிம்ம விஷ்ணு. சங்கீரண ஜதி என்று அழைக்கப்படுபவர் முதலாம் மகேந்திரவர்மன். மத்தவிலாசன் குணபரன் என்று அழைக்கப்படுபவர் முதலாம் மகேந்திரவர்மன். சித்திரகார புலி முதலாம் மகேந்திரவர்மன். விசித்திர சித்தன் முதலாம் மகேந்திரவர்மன். மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மன். வாதாபி கொண்டான் முதலாம் நரசிம்மவர்மன். மாமல்லபுரத்தில் உள்ள ஒற்றை கருங்கற்களில் செதுக்கி உருவாக்கப்பட்ட கடற்கரை கோயில் பல்லவர் காலத்தைச் சேர்ந்தது. ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த வராகர் குகை யாருடைய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டு என்றால் பல்லவர் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டு. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லபுரம் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பல்லவர் கால பாறை குடைவரை கோயில்கள் எந்த பாணியில் அமைந்துள்ளது? மகேந்திரவர்மன் பாணி. பல்லவர் கால ஒற்றைக்கல் ரதங்களும் சிறப்பு மண்டபங்களும் எந்த பாணியில் அமைந்துள்ளது? மாமல்லன் பாணி. பல்லவர் கால கட்டுமான கோயில்கள் எந்த பாணியில் அமைந்துள்ளது? ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள் மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தளவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுகுன்றம், சியாமங்கலம். மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்சபாண்டவ ரதங்கள் என பிரபலமாக அழைக்கப்படும் ஐந்து ரதங்கள் ஐந்து வகையான கோவில் கட்டட பாணியை உணர்த்துகின்றன. மகிஷாசுர மர்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம் ஆகியவை மாமல்லன் கட்டியுள்ள பிரபலமான மண்டபங்களாகும். மாமல்லன் பாணிக்கு சரியான எடுத்துக்காட்டு மகாபலிபுரம். மாமல்லபுர கடற்கரை கோயிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். பெருங்கற்களை கொண்டு கட்டுமான கோயில்களை கட்டிய ராஜசிம்மன் ராஜசிம்மேஸ்வரம். இது ராஜசிம்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டு ராஜசிம்மேஸ்வரம். நந்திவர்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டு காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயில்.
பௌத்தம், சமணம் மற்றும் வேத சமயத்தை ஆதரித்த அரசர்கள் பல்லவர்கள். சைவ அடியார்களான அப்பரும் மாணிக்க வாசகரும் யாருடைய காலத்தை சார்ந்தவர்கள்? பல்லவர்கள் காலத்தை சார்ந்தவர்கள். வைணவ அடியார்களான நம்மாழ்வாரும் ஆண்டாளும் யாருடைய காலத்தை சார்ந்தவர்கள்? பல்லவர்கள் காலத்தை சார்ந்தவர்கள். நியாய பாஷ்யா எனும் நூலை எழுதியவர் வாத்ஸ்யாயர். வாத்சாயர். தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடான தட்சிண சித்திரம் நூல் யார் காலத்தில் தொகுக்கப்பட்டது? முதலாம் மகேந்திரவர்மன். தண்டின் இவ எவருடைய அவையில் இடம்பெற்றிருந்தார் என்றால் முதலாம் நரசிம்மவர்மன் அவையில் இடம்பெற்றிருந்தார். தசகுமார சரிதம் எனும் நூலை எழுதியவர் தண்டின். காவிய தரிசனம் நூலை எழுதியவர் தண்டின். சிம்மவிஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞர் பாரவி. கிருதார்ஜூனியம் என்னும் வடமொழி காப்பியத்தை இயற்றியவர் பாரவி. பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் நாயனார் நாயன்மார்களால் இயற்றப்பட்ட தேவாரம், ஆழ்வார்களால் படைக்கப்பட்ட நாலாயிர திவ்ய பிரபந்தம், மகாபாரத்தை பாரத வெண்பா என தமிழில் மொழிபெயர்த்தவர் பெருந்தேவனார். பெருந்தேவனார் ஆதரித்த பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மன். குடுமியான்மலை, திருமயம் ஆகிய இடங்களில் உள்ள இசை கல்வெட்டுகள் யார் காலத்தை சார்ந்தது என்றால் பல்லவர்கள் காலத்தை சார்ந்தது. முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் வாழ்ந்த இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார். கீழை சாளுக்கியர்களின் தலைநகரம் வெங்கி. பிற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம் கல்யாணி. சாளுக்கியர்களை பற்றி குறி குறிப்பிடும் கல்வெட்டு பி மங்களேச வா மங்களேசனின் வாதாபி குகை கல்வெட்டு, காஞ்சி கைலாசநாதர் கோயில் கல்வெட்டு, பட்டாடக்கல் விருப்பாட்சா கோவில் கல்வெட்டு, முதலாம் புலிகேசியின் ஐகோலை கல்வெட்டு. பீஜப்பூர் மாவட்டம் பட்டப்பகலில் குறுநில மன்னராக பட்டாடக்கல்லில் குறுநில மன்னராக இருந்தவர் முதலாம் புலிகேசி. முதலாம் புலிகேசி வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு கிபி ஐநூற்றி நாற்பத்தி மூணு. முதலாம் புலி புலிகேசியின் மகன் முதலாம் கீர்த்திவர்மன். முதலாம் கீர்த்திவர்மனின் காலம் கிபி ஐநூற்றி அறுபத்தி ஆறு டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. கொங்கண கடற்கரை பகுதியை சாளுக்கியர்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவர் முதலாம் கீர்த்திவர்மன். இரண்டாம் புலிகேசியின் ஆட்சி காலம் கிபி அறுநூற்றி பத்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. பாரசீக பாரசீகம் என்றால் இப்போ உள்ள ஈரான். அரசர் இரண்டாம் குசூர் யாருடைய அவைக்கு தூதுக்குழுவை அனுப்பி வைத்தார்னா இரண்டாம் புலிகேசியின் அவைக்கு தூதுக்குழுவை அனுப்பி வைக்கிறார். பாரசீகம் என்பது தற்போதைய ஈரான். வெங்கி அரசை இரண்டாம் புலிகேசி கைப்பற்றிய ஆண்டு கிபி அறுநூற்றி இருபத்தி நாலு. இரண்டாம் புலிகேசியின் சகோதரர் விஷ்ணுவர்தனர். முதல் கீழை சாளுக்கிய அரசர், அதாவது வெங்கியுடைய அரசர் விஷ்ணுவர்த்தனர். கிபி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று டு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு காலப்பகுதியில் பல்லவர்கள் தக்காணத்தை சூறையாடி வாதாபியை கைப்பற்றினர். ஆனால் கிபி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சில் சாளுக்கியர் அதனை மீட்டனர். முதலாம் விக்ரமாதித்தனும் ஆட்சிக்காலம் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு டு அறுநூற்றி எண்பது. அவருக்கு பின் வந்த இரண்டாம் விக்ரமாதித்தனும் காஞ்சிபுரத்தை கைப்பற்றினார். இரண்டாம் விக்ரமாதித்தனுக்கு பிறகு பதவியேற்றவர் இரண்டாம் கீர்த்திவர்மன். வாதாபி சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசன். வாதாபி சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசன் இரண்டாம் கீர்த்திவர்மன். இரண்டாம் கீர்த்திவர்மனை தோற்கடித்த ராஷ்டிரகூட மன்னர் தந்தி துர்க்கர். ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவியவர் தந்தி துர்க்கர். ஐஹோல் ஐஹோலில் உள்ள மேருதி கோவில் எம்மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா பாகல்கோட்டில் அமைஞ்சிருக்குது. சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவர் ரவிகீர்த்தி. ஐஹோல் கல்வெட்டு எந்த மொழியில் எழுதப்பட்டது? சமஸ்கிருதம். ஐஹோல் கல்வெட்டை எழுதியவர் ரவிகீர்த்தி. அந்த அரிசனை மாரி. ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கப்ப தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடும் கல்வெட்டு ஐஹோல் கல்வெட்டு. இரண்டாம் தைலப்பா என்பவர் ராஷ்டிரகூடர்களின் சிற்றரசராக பீஜப்பூர் பகுதியை ஆண்டு வந்தனர். இரண்டாம் தைலப்பா கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மாளவரசர் பராமரரை தோற்கடித்து கல்யாணியை கைப்பற்றினார். கல்யாணி மேலை சாளுக்கிய அரசை தோற்றுவித்தவர் இரண்டாம் தைலப்பா. முதலாம் சோமேஸ்வரர் தலைநகரை மன்யகோட்டாவிலிருந்து எங்கு மாற்றினார்? கல்யாணிக்கு மாற்றினார். மேலை சாளுக்கியர்களும் தஞ்சாவூர் சோழர்களும் வளம் நிறைந்த வெங்கியை கைப்பற்றுவதற்காக கடுமையாக போரிட்டு கொண்டனர். ஆறாம் விக்ரமாதித்யரின் காலத்தில் வடக்கே நர்மதை ஆற்றுக்கும் தெற்கே காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பெரும்பகுதி சாளுக்கியரின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. வெசாரா பாணியிலான கோவில் விமானங்களை கட்டும் முறை வளர்ச்சி பெற்றது. இது தென்னிந்திய மற்றும் வட இந்திய கட்டட பாணிகளின் கலப்பு. அதாவது தென்னிந்திய என்றால் திராவிட, வட இந்திய என்றால் நாகாரா கட்டட பாணிகளின் கலப்பு. சார்ந்து இல்லாமற் கற்களை மட்டுமே கொண்டு கட்டிடங்களை கட்டும் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தியவர்கள் சாளுக்கியர்கள். சாளுக்கியர்களின் கட்டுமான கோயில்கள் உள்ள இடம் ஐகோலே, வாதாபி, பட்டாட பட்டடக்கல். பட்டடக்கல்லில் உள்ள விருபாட்சா கோவில் எம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது? பீஜப்பூரில் அமைந்துள்ளது. வாதாபியில் உள்ள விஷ்ணு கோவிலை கட்டிய சாளுக்கிய அரசர் மங்களேசர். இரண்டாம் விக்ரமாதித்தனுடைய குகை கோயில் உள்ள இடம் அஜந்தா எல்லோரா, நாசிக்.
விஷ்ணுவின் அவதாரங்கள் நேர்த்திமிக்க சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ள இடம் வாதாபி. கல்யாணி மேலை சாளுக்கியரின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கோவில்கள் அது இடங்கள் காசி விஸ்வநாதர் கோயில், சி காசி விஸ்வேஸ்வரர் கோயில் லக்கண்டி, மல்லிகார்ஜுனா கோவில் குருவட்டி, கல்லேஸ்வர் கல்லேஸ்வரர் கோவில் பகலி, மகாதேவா கோவில் இட்டகி. ஓவியங்களில் சாளுக்கியர் பின்பற்றிய பாணி வாகடகர். பாரசீக தூதுக்குழுவை இரண்டாம் புலிகேசி வரவேற்பது போன்றதொரு காட்சி எங்கு இடம்பெற்றுள்ளது? அஜந்தாவில் இடம்பெற்றுள்ளது. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட பட்டடக்கல் பாகல்கோட் எந்த மாநிலத்தில் இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. பட்டடக்கல்லை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. பட்டடக்கல்லில் பத்து கோவில்கள் உள்ளன. அவற்றில் நான்கு வட இந்திய பாணியிலும் நாகாரா பாணியிலும் மற்றுமுள்ள ஆறு தென்னிந்திய திராவிட பாணியிலும் கட்டடப்பட்டு கட்டப்பட்டுள்ளன. விருபாட்சா கோவிலும் சங்கமேஸ்வரர் கோவிலும் திராவிட பாணியிலும் பாப்பநாதர் கோயில் நாகாரா பாணியிலும் அமைந்துள்ளன. காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் விருபாட்சா கோவில். தக்காணம் தூர தெற்கு பகுதி மற்றும் கங்கை சம மற்றும் கங்கை சமவெளி பகுதிகளை எட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை ஆட்சி புரிந்தவர்கள் ராஷ்டிரகூடர்கள். ராஷ்டிரகூடர்களின் தாய்மொழி கன்னடம். தந்திதுர்க்கரை அடுத்து பதவியேற்றவர் முதலாம் கிருஷ்ணர். எல்லாவரால் உள்ள கைலாசநாதரை கட்டியவர் முதலாம் கிருஷ்ணர். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் அமோகவர்ஷர். ராஷ்டிரகூடர்களின் துறைமுகம் புரோஜ். ஜினசேனா எனும் சமண துறவியால் சமண மதத்திற்கு மாற்றப்பட்ட ராஷ்டிரகூட அரசர் அமோகவர்ஷர். அமோகவர்ஷரின் காலம் கிபி எட்நூற்றி பதினாலு டு எட்நூற்றி எழுபத்தி எட்டு. அமோகவர்ஷரின் மகன் இரண்டாம் கிருஷ்ணர். இரண்டாம் கிருஷ்ணர் பராந்தக சோழனால் வல்லம் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு கிபி தொள்ளாயிரத்தி பதினாறு. தற்போதைய வ வல்லம்னா தற்போதைய திருவெள்ளம், வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவெள்ளம் தான் அப்போதைக்கு வல்லம். ராஷ்டிரகூட வம்சத்தின் திறமை வாய்ந்த கடைசி அரசர் மூன்றாம் கிருஷ்ணர். சோழர்களை தக்கோலம் போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றிய ராஷ்டிரகூட அரசன் மூன்றாம் கிருஷ்ணர். மூன்றாம் கிருஷ்ணர் மூன்றாம் கிருஷ்ணரின் கீழ் சாளுக்கியர் எப்பகுதியை கைப்பற்றுவதற்காக ஏனைய வட இந்திய அரசர்களோடு போட்டியிட்டனர்? கன்னோசி.
ராமேஸ்வரத்தில் உள்ள கிருஷ்ணேஸ்வரர் கோயிலை கட்டியவர் மூன்றாம் கிருஷ்ணர். நாட்டை சரியான முறையில் வைத்திருந்த கடைசி ராஷ்டிரகூட அரசர் மூன்றாம் கோவிந்தன். ஜெகதுங்கா என அழைக்கப்படுபவர் மூன்றாம் கோவிந்தன். கவிராஜ மார்க்கம் என்ற நூலை எழுதியவர் அமோகவர்ஷன். கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் கவிராஜ மார்க்கம். கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் என கருதப்படுபவர்களில் யார் யார் என்றால் ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா. ஆதி புராணம் என்ற நூலை எழுதியவர் ஆதிகவி பம்பா. விக்ரம விக்ரமார்ஜுன விஜயம் என்ற நூலை எழுதியவர் ஆதிகவி பம்பா. முதல் சமண தீர்த்தங்கரான ரிஷபதேவரின் வாழ்க்கை பற்றி கூறும் நூல் ஆதிபுராணம். விக்ரம் விக்ரமார்ஜுன விஜயம் மகாபாரதத்தின் மீள் வருகையாக மீள் வ மீள் தருகையாகும். இதில் தன்னை ஆதரித்த சாளுக்கிய அதிகேசரை அர்ஜுனனின் பாத்திரத்தில் பொருத்தி பம்பா எழுதியுள்ளார். ராஷ்டிரகூடர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு சாதனையை எங்கு காணலாம் என்றால் எல்லோரா எலிபெண்டாவில் காணலாம். எல்லோராவில் எத்தனை குடைவரை கோயில்கள் அமைந்துள்ளது என்றால் எல்லோராவில் மொத்தம் முப்பது குடைவரை கோயில்கள் அமைந்துள்ளன. எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோயிலின் பரப்பளவு அறுபதாயிரம் சதுர அடி. எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோயில் விமானத்தின் உயரம் தொண்ணூறு அடி. எலிபெண்டா தீவின் பெயர் இயற்பெயர் ஸ்ரீபுரி. இது உள்ளூர் மக்களால் காரபுரி என்று அழைக்கப்படுகிறது. எலிபெண்டா தீவு எங்கு அமைந்துள்ளது என்றால் மும்பையில் அமைந்துள்ளது. எலிபெண்டா தீவில் உள்ள பெரிய யானையின் உருவத்தை கண்ணுற்ற போர்த்துகீசியர்கள் இத்தீவுக்கு எலிபெண்டா தீவு என பெயரிட்டனர். எலிபெண்டா குகையிலுள்ள திருமூர்த்தி சிவன் சிலையின் வனப்பு ஈடு இணையற்றதாகும். பட்டடக்கல் வளாகத்தில் கோவிலை கட்டியவர்கள் ராஷ்டிரகூடர்கள். பட்டடக்கல்லில் சமண நாராயணர் கோவிலை கட்டியவர்கள் ராஷ்டிரகூடர்கள். பட்டடக்கல்லில் காசி விஸ்வேஸ்வரர் கோயிலை கட்டியவர்கள் ராஷ்டிரகூடர்கள். சீனாவில் உள்ள லேசன் புத்தர் சிலை எத்தனை மீட்டர் உயரம் கொண்டது என்றால் எழுபத்தி ஓரு மீட்டர் உயரம் கொண்டது. லேசன் புத்தர் சிலை சீனாவின் எந்த அரச வம்சத்தினால் கட்டப்பட்டது? தாங் வம்சத்தினால் கட்டப்பட்டது. சீனாவின் தாங் அரச வம்சத்தின் காலம் கிபி எழுநூற்றி பதிமூணு டு எட்நூற்றி மூணு. எட்டு நூற்றாண்டிலிருந்து பத்து நூற்றாண்டு வரை இஸ்லாமிய பேரரசின் மகத்தான நகரமாக விளங்கிய நகரம் பாக்தாத். பியூடே பியூடாடரிஸ் பியூடாடரிஸ் என்றால் சிற்றரசர்கள். அம்பாசடர் என்றால் தூதுவர். கிரானைட் என்றால் கருங்கல்.
ராவேஜ்டு ரேவேஜ் ராவேஜ்டு சூறையாடிய. டிசண்டன்ஸ் வழித்தோன்றல்கள். ரெக்ளினிங் சாய்ந்திருக்கக்கூடிய. வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நந்திவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டி கொண்ட பட்டம் மத்தவிலாசன், விசித்திரசித்தன், குணபரன். இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு ஐகோல் கல்வெட்டு. பாறை குடவரை கோயிலை செதுக்கும் முறையிலிருந்து கற்களை கொண்டு கட்டுமான கோயில்கள் கட்டும் மாற்றம் ஏற்பட்டதை பல்லவர்களை உணர்த்துகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் பல்லவர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. ராஷ்டிரகூட வம்சம் ராஷ்டிரகூட வம்சம் குறித்து கீழ்காணும் கூற்றுகள் என்னென்னா, இவ்வம்ச ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் தந்திதுர்க்கர். அமோகவர்ஷ கவிராஜ மார்க்கத்தை எழுதினார். முதலாம் கிருஷ்ணன் எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டினார். எல்லோரா கைகள் ராஷ்டிரகூடர்கள். மாமல்லபுரம் முதலாம் நரசிம்மவர்மன். பட்டடக்கல் சாளுக்கியர்கள். தண்டின் தசகுமார சரிதம். பாரவி கிருதார்ஜூனியம். அமோகவர்ஷர் கவிராஜ மார்க்கம். இரண்டாம் புலிகேசி ஹர்ஷவர்தனரை நர்மதை ஆற்றின் கரையில் தோற்கடித்தார். முதலாம் நரசிம்மவர்மன் வாதாபி அழித்து வாதாபி கொண்டான் என பட்டம் சூட்டி கொண்டார். ஐகோல் கல்வெட்டில் ஆசிரியர் ரவிகீர்த்தி ஆவார். பரஞ்சோதி அல்லது சிறுதொண்டர் முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி ஆவார். குடுமியான்மலை, திருமயம் ஆகிய இடங்களில் உள்ள இசை கல்வெட்டுகள் பல்லவர் காலங்களின் இசை ஆர்வத்தை உணர்த்துகின்றன. பல்லவர் காஞ்சிபுரத்து காஞ்சிபுரம் தலைநகர். கீழே சாளுக்கியர்களின் தலைநகரம் வெங்கி. மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம் கல்யாணி. ராஷ்டிரகூடர் தலைநகரம் மானியகேட்டா. புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியர் முதலாம் நரசிம்மவர்மனின் காலத்தில் வாழ்ந்தவர். மாமல்லபுரம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று. விருபாட்சா கோயில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டதாகும்.